அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிற ஒரு தெய்வம், நம்முடைய கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிற தெய்வம். பல சந்தர்ப்பங்களிலே பல இரவுகள் நாம் உறங்காமல் கண் விழித்து தெய்வ சமூகத்தில் பல காரியங்களுக்காக ஜெபித்த நாட்கள், கண்ணீர் வடித்த காலங்கள், இதெல்லாம் கர்த்தருடைய கணக்கில் இருக்கிறது. நிச்சயமாக உங்கள் கண்ணீரை காண்கிறவரும் நிச்சயமாக உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற ஆண்டவராகிய தெய்வம் இந்த நாட்களில் உங்கள் கண்ணீருக்கு பலனை தருவார். உங்களுடைய வேதனைகளுக்கான பதிலை கர்த்தர் தருவார். நீங்கள் எங்கே வெட்கப்பட்டீர்களோ அங்கே உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துவார். எங்கே நீங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ அங்கே கர்த்தர் உங்களை உன்னதத்திலே ஆசீர்வாதமாக எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய எண்ணங்களை அறிந்திருக்கிற தெய்வம், நம்முடைய வேதனைகளை பார்க்கிற தெய்வம், நிச்சயமாகவே நம்முடைய உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து நமக்காக இறங்கி வருகிற ஒரு பரலோகத்தின் தெய்வம் உண்டு. சங்கீதம் 56 சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், என் அலைச்சல்களை நீர் எண்ணி இருக்கிறீர், என்னுடைய கண்ணீர் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது, நீர் என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே சேகரித்து வைத்திருக்கிறீர். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக உங்கள் கண்ணீருக்கான பதிலை இந்த நாட்களிலே நீங்கள் காண கர்த்தர் கிருபை செய்வார். சந்தோஷத்தோடு கூட தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இதோ சதா காலங்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் வாக்கு மாறாதவர், வாக்கு மாறாத தெய்வம் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதத்தை காண பண்ணுவார். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாட்களாக தொடர்ந்து உங்கள் நாட்கள் முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை செய்வார். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.